ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் எட்டாவது பாடலில் அன்னமுன்ன அழைத்தனர், நான் ஆடும் மலரடித்தேன் அருந்துகின்றேன் என உரைத்தேன். அதனாலோ அன்றி என்னுயிர் நாயகனாடு என்னுயிர் நாயகனான் நாயகனோடு நான் அணையும் இடம் எங்கே என்று உரைத்தேன். இதனாலோ எதனாலோ அறியேன். துண்ணு நெறிக்கு ஒரு துணையாம் தோழி மனம் கசந்தாள். துணிந்தெடுத்து வளர்த்தவளும் சோர்ந்து முகமானாள். நின்னல் ஒத்த பெண்களெல்லாம் கூடி நகைக்கின்றார். நிபுணர் எங்கள் நடராயர் நினைவை அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் ஐயா கூறுவது யாவும் நம் ஐயாவின் இறை அக அனுபவ உண்மையாகும். அன்ன உண்ண அழைத்தார். கடவுள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதாம் பாடலில் நம் ஐயா சோற்றானை சோற்றுகிளரும் சுகத்தினானை என்று பதிவு செய்கின்றார். சோறு என்பது முக்தி. இதற்கு முன் யோக ஞானம் பயிலும்போது அமுது உண்டனர். அமுது உண்டனர். ஐயாவும் யோக ஞானம் பயின்று அமுது உண்டார் என நடராஜபதி மாலை இருபத்தி நாலாம் பாடலில் வாட்டமோடு சிறியனேன் செய்வகை அறியாது மனமிக மயங்கி ஒரு நாள் மண்ணீர் கடந்து அருளை உண்ணி உலகினை மறந்து துகில்கின்ற போது நாட்டமுறு வைகரையில் என் அருகணைந்து என்னை நன்றுரை எழுப்பி மகனே, நல் யோக ஞானம் எனினும் புரிதல் இன்றி நீ நலிதல் அழகோ, இழந்தே ஈட்டுக, நீ எண்ணம் பழிக்க அருளமுதம் உண்டு இன்புறுக என்ற குருவே என்று பதிவு செய்கின்றார்.
ஆக அந்த அமுது மரணமில்லா பெருவாழ்வை வழங்காது என ஐயா உணர்கிறார். உணர்ந்து சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருநெறிக்குரிய யோகம் ஜிவகாருண்ய ஒழுக்கமே என உறுதிப்படுத்தி மற்ற யோகம் எதுவும் வேண்டாம் என அருளக்க மாலை அருளக்க மாலை இருபத்தேழாம் பாடலில் பற்றுதலும் விடுதலும் உள் அடங்குதலும் மீட்டும் படுதலோடும் சுடுதலும் புண் படுதலும் இல்லாதே உற்றொளி கொண்டு ஓங்கி எங்கும் தன்மயமாய் ஞான உருவாகி உயிர்க்குயிராய் ஓங்குகின்ற நெருப்பே சுற்றுதலும் தோன்றுதலும் மறைதலும் எச்சென்றே சுடுதலும் இல்லாதொன்றும் துலங்குகின்ற சுடரே முற்றும் உணர்ந்தவர் உள்ளத்தே திருச்சிற்றம்பலத்தே முயங்கு நடத்தரசே என் மொழியும் அணிந்த அருளே என பாடலை பதிவு செய்கின்றார். ஆக அன்னம் உண்ணம் அழைத்தனர். இவர் யோகயான அனுபவத்தில் அமுது உண்டு சுத்த தேகம் பிரணவ தேகம் பெற்றுவிட்டார். ஞான தேகம் பெற வேண்டும். இந்த அமுதம் கடவுள் வழங்குவது. முன் உள்ளது காற்றின் இயக்கத்தால் பெற்ற அமுதம். இப்பொழுது அறிவு இயக்கத்தால் பெறப்படுகின்ற அமுதம். ஆடும் மலரடித்தேன் அருந்துகின்றேன் அதனாலோ அன்றி என்னுயிர் நாயகநாடு நான் அணையும் இடம் எங்கே என்று உரைத்தேன். இந்த அருளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். இந்த ஆன்ம அறிவை ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் அன்றி வேறு வழியால் பெற முடியாது. மேலும் நான் யார் எனில் ஆன்மனு இருப்பிட லடாட ஸ்தானமெனும் புருவமத்தி. இதனை திருவருட்பாவில் பூரண ஆகாயம் எனும் பொதுவை அறிவேனோ என்கின்றார். ஆடும் மலரடித்தேன் அருந்துகின்றேன் என உரைத்தேன். புருவமத்தியை அடையணும். அந்த இடத்தை அடைய ஐயா நோவாத நோன்பு என்னை போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் என்னை போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை உலகில் பெற்றவரும் யார் உளரே சற்று நீ அறை என்று உறுதி செய்கின்றார். ஆக இறைவன் ஐயா மூலம் இயற்கை உண்மை கடவுளை வெளிப்படுத்துகிறார். என்னவெனில் நான் எல்லா உயிரிலும் ஆன்ம அணு ஒளி, அந்த ஒளிக்குள் ஒளியாக உள்ளேன் என கூறி இதை அகவலில் ஐயா உயிருள் யாம் எம்முள் உயிர் இதை உணர்ந்து உயிர்நலம் பரவுக என்று உண்மை கடவுள் ஐயாவுக்கு கூறுகிறார்.
பெருமான் ஓர் உயிரை பற்றிய துன்பம் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என வரிசைப்படுத்தி முதலாவது பசியும் கடைசியில் உள்ள கொலை நீக்குதலும் பரோபகார செயல் என்கின்றார். பசிக்கு ப பசிக்கு பல நாள் உணவு இல்லையெனில் பட்டினி சாவு நி நிகழ்கிறது. எனவே ஐயா அந்த எந்த பலனையும் எதிர்பாராது இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு தர்மசாலை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்குகிறார். இவர் செய்த மேலான புண்ணிய செயலால் இவருக்கு ஆற்றல் கூடுகிறது. தொடர்ந்து தடைபடாது செயல்பட செயல்பட இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடுகிறது. இப்போ உலகறிவு கடந்த அருளறிவு பெறுகிறார். அந்த அருள் பெற்றுவிட்டார் ஐயா. அது அருள் வடிவ, அதுவே அழியா தனி வடிவு. அருள் பெற முயல்க வேண்ட அருளிய சிவமே என்கின்றார். இந்த ஆன்ம ஒளியுடன் கடவுளின் தயவு பேராற்றலாகிய அருள் சக்தி கலக்கணும். இது கண்ணில் கலக்கணும், மனதில் கலக்கணும், ஜீவனில் கலக்கணும், ஆன்மாவில் கலக்கணும். ஆன்மாவில் கலந்து இறைவன் வழங்குவது. இறைவனுடைய அருள் ஒளி கூடும் பொழுது மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிடும். அப்படி நிரம்பும்போது கடவுள் தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியாய் இவரை வேதியியல் மாற்றம் செய்கிறார். என் உயிர் நாயகனார் நான் அடையும் இடமிங்கே என்று உரைத்தேன் என்கின்றார். துண்ணும் ஒரு நெறிக்கு துணையாம் தோழி மனம் கசந்தாள். துண்ணும் ஒரு நெறி ஆண்மை இயற்கை குணம் ஜீவகாருண்யம், அதுதான் ஆன்மா மேலேற துணை. தீமை என்பது எளிதில் பற்றும். மனமாகிய தோழி மனம் வருத்தப்படாமல் நல்லதை செய்ய துணிந்து வளர்த்தாய் சக்தி. சக்தியாகிய தடையற்ற இயக்கமாகிய அனாதான காற்றுதான் ஆன்மா இயக்க ஜீவன் ஜீவித்து வாழ்கிறது. நம்மை கொண்டு வளர்த்த ஜீவன் நாம் இயக்க உள்ள மனதை கொண்டு ஜீவதெய்வு புரியவில்லை என அந்த தடையற்ற இயக்கமாகிய காற்றும் சோர்ந்து போய்விட்டது. துண்ணும் நெறிக்கு ஒரு துணையாம் தோழி மசம் கடந்தால் துணிந்தெடுத்து வளர்த்ததாயும் சோர்ந்து முகமானாள். நென்னல் ஒத்த பெண்களெல்லாம் கூடி நகைக்கின்றார். நெல்லல் என்பது நேற்று ஒத்த பெண்களெல்லாம் ஜீவகாருண்யம் செய்ய இவள் மட்டும் இதை செய்யவில்லை என கூடி இந்த மனதை பெற்ற ஆன்மாவை நினைத்து சிரிக்கின்றனர். நிபுணர் பேரின்ப வாழ்வு வழங்கக்கூடியவர் எங்கள் நடராயர். பரமாச சொர்பராக அண்ட சராசரங்களை இயக்குபவர். நினைவே அறிந்திலனோ அவர் நினைவு செயல்பட்டு அவர் அவர் நினைவை அறிந்திலனோ அவர் நினைவு எல்லா உயிரும் இன்பமாக வாழ நீ ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். அப்படி நீ செய்து ஆற்றலை பெற்றால் அவரை நீ உன்னுள் பார்ப்பார், அவர் உன்னை பார்ப்பார். இதனால்தான் பெருமான் திருவருட்பாவில் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என அவர் நம் பெருமான் கண்டு கனிந்து கலந்து நாம் மேலேற வழி கூறுகிறார். எனவே அவர் கூறியபடி செயல்பட்டால் நாம் மேலேறுவது உறுதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.